பதினஞ்சு வருஷத்துல ஒரு கோடி தர முடியும் அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? நீங்க என்கிட்ட கேட்கலாம், அது எப்படி பதினஞ்சு வருஷத்துல ஒரு கோடி எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். ஸோ இன்னைக்கான இந்த வீடியோல நம்ம இதை பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபில fifteen into fifteen into fifteen அப்படிங்கிற ஒரு ரூல் இருக்கு. இது என்னன்னா, இது வந்து ஒரு இன்வெஸ்டிங் மெத்தட். இப்போ fifteen into fifteen into fifteen இது என்ன அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா, ஸோ அதில் ஃபர்ஸ்டா இருக்கிற ஃபிஃப்டீன் நம்ம எவ்வளோ பணம் மாசம் மாசம் மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்றோம் அப்படிங்கிறது அந்த பதினஞ்சாயிரம் ரூபாய். இது உங்களோட ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டீன். அடுத்து அந்த பதினஞ்சாயிரத்துக்கு பதினஞ்சு பர்சன்டேஜ் உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கும். ஸோ அது உங்களோட செகண்ட் ஃபிஃப்டீன். மூணாவதா இருக்கிற ஃபிஃப்டீன் என்ன அப்படின்னா, நீங்க பதினஞ்சு வருஷத்துல மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபி மூலமா பதினஞ்சாயிரத்தை பதினஞ்சு பர்சன்டேஜ் ரிட்டர்னுக்கு முதலீடு செய்ய போறீங்க. ஸோ இதுதான் fifteen into fifteen into fifteen. இப்போ நம்ம ஒரு கால்குலேஷன் மூலமா பார்த்தா இது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிளியரா இருக்கும். இப்போ உங்களோட மந்த்லி இன்வெஸ்ட்மெண்ட் பதினஞ்சாயிரம் ரூபாய், உங்களோட எக்ஸ்பெக்டட் ரிட்டர்ன் பதினஞ்சு பர்சன்டேஜ், இன்வெஸ்ட் பண்ண போற பீரியட் பார்த்தோம்னா பதினஞ்சு வருஷம். ஸோ இதுதான் fifteen into fifteen into fifteen. இப்போ நீங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற அமௌண்ட் பார்த்தோம்னா இருபத்தேழு லட்சம். இதுக்கு எஸ்டிமேட்டட் ரிட்டர்ன் உங்களுக்கு எவ்வளோ வந்திருக்குன்னா எழுபத்தி நாலு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ரூபாய் இருக்கு. ஸோ டோட்டலா உங்ககிட்ட இருக்கிற அமௌண்ட் பார்த்தோம்னா ஒரு கோடி கிட்டே இருக்கும். ஸோ இங்கதான் பவர் ஆஃப் காம்பவுண்டிங், அதாவது வட்டிக்கு வட்டி வந்து உங்களுக்கு கிடைக்கும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ லாங் டேர்மா வைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு அதிகமான ரிட்டர்ன்ஸ் இதுல கிடைக்கும். அதனாலதான் நீங்க முதலீடு செய்யற பணம் மிக வேகமா வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எஸ்ஐபி மூலமா நீங்க குறுகிய காலத்திலேயே கோடீஸ்வரர் ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த fifteen into fifteen into fifteen இந்த ஃபார்முலா உங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். எஸ்ஐபில உங்களுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுக்கறதா சொல்லியிருந்தோம். லாங் டேர்முக்கு நீங்க இன்வெஸ்ட் பண்ணும்போது ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வட்டி வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்காது. இதை விட அதிகமாகவும் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்புறம் எஸ்ஐபில இன்வெஸ்ட் பண்ணும்போது மார்க்கெட் ஏறுதா இல்ல இறங்குதா அப்படிங்கிறத பத்தி கவலை எல்லாம் பட வேணாம். மார்க்கெட் ஏறும்போது கம்மியான ஷேர்ஸை வாங்குங்க, மார்க்கெட் இறங்கும் போது அதிகப்படியான ஷேர்ஸை வாங்கணும். ஏறுறது இறங்குறது அப்படின்னு இருக்கும்போது ஒரு சீரான ஷேர்ஸ் எல்லாம் வாங்குற மாதிரி இருக்கும்.
லாங் டேர்முக்கு இது போகும்போது உங்களுக்கு அதிகமான ரிட்டர்ன்ஸ் தரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல இருக்கிற இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பதினஞ்சாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உங்களோட மாத வருமானம் எண்பதாயிரம் ரூபாவா இருக்கணும். நிதித்துறை விதிகளின்படி எஸ்ஐபி முதலீட்டுல ஒவ்வொரு மாசமும் இருபது பர்சன்டேஜ் வருமானத்தை சேமித்து அதுக்கப்புறம் முதலீடு செய்யணும். உங்களோட மாத வருமானம் எண்பதாயிரம் ரூபாய் இருக்கு அப்படின்னா உங்களோட வருமானத்துல இருபது பர்சன்டேஜ் நீங்க சேமிக்கலாம். அப்போதான் எஸ்ஐபி முதலீட்டுல மாசம் பதினஞ்சாயிரம் ரூபாவை எளிதா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஒதுக்கி வைக்க முடியும். இப்ப நம்ம ஒரு டேப்லெட் காலம் பார்க்கலாம். இப்ப நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் யாருக்கெல்லாம் சொல்றாங்க அப்படின்னா எண்பதாயிரம் ரூபாய் உங்களோட மாத வருமானமா இருக்கணும். இப்ப எண்பதாயிரம் ரூபாய் உங்களோட சேலரி அப்படின்னா நீங்க இன்வெஸ்ட் பண்ண போற அமௌண்ட் பதினாறாயிரம் ரூபாய். ஸோ எக்ஸ்பெக்டட் ரிட்டர்ன் பதினஞ்சு பர்சன்டேஜ். உங்ககிட்ட இருக்கிற அமௌண்ட் பார்த்தோம்னா ஒரு கோடியே ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ரூபாய் இருக்கும். இதுவே எழுபதாயிரம் அப்படின்னு இருக்கும்போது நீங்க மாசம் இன்வெஸ்ட் பண்ண போற அமௌண்ட் பதினாலாயிரம் ரூபாய். உங்ககிட்ட இருக்கிற மொத்த அமௌண்ட் பார்த்தோம்னா தொண்ணூத்தி நாலு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி எண்பத்தி மூணு ரூபாய் இருக்கும். அறுபதாயிரமா இருந்துச்சுன்னா நீங்க இன்வெஸ்ட் பண்ண போற அமௌண்ட் பன்னெண்டாயிரம் ரூபாய். அதுக்கான அமௌண்ட் எவ்வளவு பார்த்தோம்னா எண்பத்தி ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு ரூபாய் இருக்கும். உங்களோட மாத வருமானம் ஐம்பதாயிரம் இருக்கு அப்படின்னா நீங்க இன்வெஸ்ட் பண்ண போற அமௌண்ட் பத்தாயிரம் ரூபாய். ஸோ அதுக்கான நீங்க கிடைக்க போற அமௌண்ட் பார்த்தோம்னா அறுபத்தி ஏழு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒரு ரூபாய் இருக்கும். உங்களோட மாத வருமானம் நாற்பத்தஞ்சாயிரம் அப்படின்னா நீங்க இன்வெஸ்ட் பண்ண போற அமௌண்ட் ஒன்பதாயிரம் ரூபாய். ஸோ உங்களுக்கு வரப்போற அமௌண்ட் அறுபது லட்சத்தி தொண்ணூத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு ரூபாய் இருக்கும். உங்களோட சேலரி நாற்பதாயிரம் அப்படின்னு இருக்கும்போது நீங்க மாசம் மாசம் கட்ட வேண்டிய அமௌண்ட் எட்டாயிரம் ரூபாய். உங்ககிட்ட இருக்கிற அமௌண்ட் பார்த்தோம்னா ஐம்பத்தி நாலு லட்சத்தி பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ரூபாய் இருக்கும். இதுவே உங்களோட சேலரி இருபத்தஞ்சாயிரம் இருக்கு அப்படின்னா நீங்க மாசம் மாசம் இன்வெஸ்ட் பண்ற அமௌண்ட் ஃபைவ் தௌசண்ட். ஸோ அதுக்கான எக்ஸ்பெக்டட் வேல்யூ முப்பத்தி மூணு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி பதினஞ்சு ரூபாய் இருக்கும். உங்களோட மாத வருமானம் இருபதாயிரமா இருக்கு அப்படின்னா நீங்க இன்வெஸ்ட் பண்ண போற அமௌண்ட் நாலாயிரம் ரூபாய். ஸோ எக்ஸ்பெக்டட் வேல்யூ இருபத்தி ஏழு லட்சத்தி ஏழாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் இருக்கும். இது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த பதினஞ்சாயிரம் யாருக்கெல்லாம் சஜஷன் பண்றாங்கன்னா எண்பதாயிரம் நீங்க ச- சம்பாதிக்கிறவங்களுக்கு தான் இதை வந்து சொல்றாங்க. முதலீட்டாளர்கள் அவங்களோட இருபத்தஞ்சு வயசுல fifteen into fifteen into fifteen இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி முதலீடு செய்ய தொடங்குனீங்கன்னா உங்களோட நாற்பது வயசுக்குள்ளேயே நீங்க கோடீஸ்வரர் ஆகலாம். இப்ப இருக்கிற காலகட்டத்துல பணத்தோட தேவை அதிகரிக்க அதிகரிக்க அதனை நல்ல முறையில முதலீடு செஞ்சு லாபம் ஈட்டணும் அப்படிங்கிற வழிமுறைய மக்கள் அதிகமா தேடிட்டு இருக்காங்க.
ஸோ இது உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் இந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் பண்ணுறீங்கன்னா ஸோ கண்டிப்பாக ஃப்யூச்சரில் உங்களுக்கு இது கை கொடுக்கும். உங்களுக்கு அந்த அமௌண்ட் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காது அப்படின்னு உங்களுக்கு ஒரு மைண்ட் செட் இருக்கும். ஏன்னா நீங்கள் ஒரு இருபத்தஞ்சு வயசுல அந்த மாதிரி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, உங்களோட நாற்பதாவது வயசுல உங்களுக்கு அந்த அமௌண்ட் கிடைக்கும். ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இது பட் உங்களோட குழந்தைகளுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்களே யோசிச்சு பாருங்க, அவங்களுக்கு கல்யாணம் பண்ணணும், படிக்க வைக்கணும். ஸோ அந்த டைம்ல உங்ககிட்ட ஒரு ஒரு கோடி கிட்ட இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது அது எவ்வளோ பெரிய அமௌண்ட்டா இருக்கும். ஸோ நம்ம வாழாத அந்த கம்ஃபர்டபுளான வாழ்க்கையை நம்ம குழந்தைகளுக்கு குழந்தைகளை நம்ம வாழ வைக்க முடியும். ஸோ இந்த திட்டம் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்.